இவர் எந்த கட்சியிலையுமே இல்லாம, எந்த கட்சியையுமே சாராம, எந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம இன்னைக்கு நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு, துறை வாரியாக பேசலாம். நீங்க பொத்தாம் பொதுவாக சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் புழக்கம் இருக்கு அப்படிங்கிறத நாங்கெல்லாம் டெய்லி பேசுறோம். இந்த கட்சி யார் கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த கட்சி தான் நமக்கு எதிரி, இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு பேசுறதும் தன்னைத்தானே மிகைப்படுத்திக் கொள்வதும் ஒரு தலைமை பண்பு கிடையாது.
ம்
எந்த தலைவனும் தன்னைத்தானே மிகைப்படுத்திட்டே இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
நான் சிங்கம், நான் அப்படி, நான் இப்படி, நான் மார்க்கெட் போய் வரல, இதெல்லாம் யாராவது உங்க கட்சியில உள்ளவங்களை விட்டு நீங்க பேச வைக்கலாம். ஒரு நீர் மேலாண்மை குறித்து பேசினாரா? ஒரு விவசாயத்தை எப்படி வந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியுங்கிறத பத்தி பேசினாரா? பெண்கள் பாதுகாப்புன்னு மொட்டையா பேசினா பத்தாது, அந்த பெண்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய இருக்கிறாருங்கிறத குறித்து பேசினாரா? சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருக்குன்னு சொன்னா பத்தாது. அப்ப இண்டிபெண்டன்சி இல்லாம ஒரு காவல்துறை செயல்பட்டு இருக்கு, காவல்துறைக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, காவல்துறை தனியா செயல்படும் வகையில் அரசுக்கு அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுப்போங்கிற ஒரு தீர்வை சொன்னாரா? தேர்தல்ல தோல்விங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே உள்ளதுதாங்க.
இல்ல தொடர்ந்து அந்த தோல்விகள் இருந்தது இல்லையா?
ஏன் திமுகவுக்கு தொடர் தோல்வி இல்லையா? ஒரு இப்ப வந்து பட்டியலின பெண்கள்லாம் நிறைய பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, பாலியல் கொடுமைகள் நிறைய நடக்குது. ஆனா அதை வந்து ஒரு புகாரா கொடுக்க வரும்போது அதை வ வழக்காக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு இடம் அங்க இல்ல. பஞ்சாயத்து பேசி அனுப்புறாங்க, இப்போமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேயே அங்க பஞ்சாயத்து பேசி அனுப்பக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு.
ம்
அப்ப அவர்களால நல்ல ஆட்சி கொடுக்க முடியல, கொடுக்கவும் முடியாது. நிறைவான ஆட்சி கொடுத்துட்டோம்னு சொல்லி அவங்களை சுத்தி உள்ள நாலு பேர் சொல்றதை மட்டும் நம்பி சொல்ல முடியாது. நீங்க களத்துக்கு வந்து உங்க கட்சிக்காரவங்க ஏற்பாடு செய்கிற கூட்டத்தை தவிர்த்து பொதுமக்களிடம் வந்து நீங்க பேசணும். உங்க கட்சிக்காரவங்க ஏற்பாடு பண்ற கூட்டத்துல உங்க கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அவங்க ஆகா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்றதை மட்டும் கேட்டு நீங்க நம்ம நல்லா ஆட்சி கொடுத்துட்டோம்னு நினைக்க கூடாது. நீங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் உங்களுடன் ஸ்டாலின் அவங்க குறைய தீக்கிறேன் குறைய தூக்குறேன்னு இந்த லாஸ்ட் ஆறு மாசத்துல வந்து நின்னுட்டு பேசுறீங்க. இந்த நாலு வருஷமா எங்க போனீங்க, என்ன பண்ணீங்க, என்ன குறைய தீர்த்தீங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அணுகுனீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பு.
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிகளாக வந்து மேல வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மதுரை மாநாடு நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா, மூத்த தலைவர்களில் நீங்களும் ஒருவர். இந்த அரசியல் மாநாட்டை எப்படி பாக்குறீங்க தாவேக்காவுடையது?
இல்ல, அரசியல் அப்படிங்கிறத வந்து அவங்க இன்னும் சரியா புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்களோங்கிற ஒரு இடம் இருக்கு. ஏன்னா கூட்டம் அப்படிங்கிறது மட்டும் அரசியல் கிடையாது. அந்த கூட்டத்தை நீங்க என்ன மாதிரி பேசி அல்லது என்ன முறையில அந்த மாநாட்டை நடத்தி நீங்க அட்ராக்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இது சினிமா கிடையாதுல்ல. இப்ப சினிமா மாதிரி ஒரு பாட்டு சீன் வச்சுக்கணும், ஒரு காமெடி சீன் வச்சுக்கணும், அந்த மாதிரி நீங்க கமர்ஷியலா நடத்துறது வந்து அரசியல் கட்சிகளுடைய மேடை கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க மற்ற கட்சிகளை பற்றி பேசுறதுக்காக கட்சி ஆரம்பிச்ச மாதிரியே இருக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சி, நான்லாம் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து வெளியில வந்தேன். எல்லாரும் நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எதிர்ப்பேன், அவங்க பாமகவை எதிர்த்து அரசியல் பண்ணதான் நான் அப்பவே நான் மிக தெளிவாக சொன்னேன். நான் மக்களுக்கு பணியாற்றுவதற்காகவும் மக்கள் பணியில் என்னை ஈடுபடுத்திக்கிறதுக்காகவும் ஒரு புதிய அத்தியாயத்தை, அரசியல்னா இப்படிதாங்கிற ஒரு பார்வையை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் புதிதாக அரசியலுக்கு வருபவர்களுக்கும் அதை கொண்டு போகிறதுக்காக தான் நான் கட்சி ஆரம்பிக்கிறேனே தவிர ஒரு கட்சியை எதிர்ப்பதற்காக மட்டும் நான் கட்சி தொடங்கல, தொடங்கவும் மாட்டேன் அப்படிங்கிற இடம் தெளிவா இருந்தது. ஏன்னா அத இதற்கு முன்னால் வரலாறு இருந்தாலும் அந்த வரலாறுங்கிறது வேற. அது என்ன மாதிரினா, ஒரு கட்சி உள்ளேயே இருந்து அங்க நடக்கக்கூடிய நிர்வாக கோளாறுகளை கண்ணெதிரிலே பார்த்து அதுல கோபம் வந்து வெளியில வந்து வேணா இன்னொரு கட்சி உருவாகி இருக்கலாம். அப்ப அந்த கட்சியை பற்றி பேசினால் கூட அதுல வந்து ஒரு மீனிங் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு.
கண்டிப்பா. உம்
ஆனா இவர் எந்த கட்சியிலையுமே இல்லாம, எந்த கட்சியுமே சாராம, எந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம இன்னைக்கு நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு. துறை வாரியாக பேசலாம். நீங்க பொத்தாம் பொதுவாக சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் புழக்கம் இருக்கு அப்படிங்கிறத நாங்கெல்லாம் டெய்லி பேசுறோம். அப்ப நாங்க லட்சம் விஜய்க்கு சமம் இல்ல, அன்றாடம் பேசுறோம், அன்றாடம் எழுதுறோம், எங்களோட அறிக்கைகள் வருது, எல்லா இடத்துலயும் இதை தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பா.
அதனால இது மட்டும் அரசியல் கிடையாது. நீங்க அரசியல் இவ்வளவு ஒரு கூட்டம் இருக்கு, இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்க அவர்களுக்கு என்ன சொல்லி தரணுங்கிற இடம் மிஸ் ஆயிடுச்சு.
உம்
நான் வந்து விஜய் கட்சியை எதிர்க்கணுங்கிறதுக்காக நான் சொல்லல. ஆஹ் சமூகத்துல ஒரு மாற்றம் வரணுங்கிறது எல்லாருக்குமே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனா அதை ஏற்படுத்துவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கும் போது அதை நழுவ விடும் வகையில நீங்க செயல்படுறது ஒரு மன வருத்தமா இருக்கு.
உம்
நீங்க இந்த கட்சி யார் கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த கட்சி தான் நமக்கு எதிரி, இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு பேசுறதும் தன்னைத்தானே மிகைப்படுத்திக் கொள்வதும் ஒரு தலைமை பண்பு கிடையாது.
உம்
எந்த தலைவனும் தன்னைத்தானே மிகைப்படுத்திட்டே இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
நான் சிங்கம், நான் அப்படி, நான் இப்படி, நான் மார்க்கெட் போய் வரல, இதெல்லாம் யாராவது உங்க கட்சியில உள்ளவங்களை விட்டு நீங்க பேச வைக்கலாம்.
தன்னைத்தானே புகழ் பாடிக்கிட்டாங்க.
இத பேசுறதுக்கு அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள இத பேசுறதுக்கு அவசியம் இல்லைங்கிற.
உம்
ஒரு ஒரு நிமிடமும் அற்புதமான நிமிஷம். ஒவ்வொருத்தரும் உங்களோட பேச்சை கேட்கறதுக்காக காலையில இருந்து வெயிட் பண்றதா நீங்க சொல்றீங்க, நாங்களும் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நீங்க எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறது எல்லாமே ஒரு பெரிய ஏமாற்றமாகத்தான் இருந்திருக்கும்.
இன்னைக்கு வந்து அவரை வந்து சிங்கம் என்றும் செத்து போன மிருகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில வந்து பேசியிருந்தாரு. அவர் யாரை சொல்றார்? சீமான் அவர்களை சொல்கிறாரா?
கெட்டு போன கெட்டு போன
ஆஹ் இது யாரை வந்து அவர் வந்து சொல்றாரு செத்து போன மிருகம்னு?
இல்ல, நான் அதற்குள்ளெல்லாம் நான் போகவே விரும்பல சகோதரி.
உம்
பொதுவாவே நான் சொல்றேன், நீங்க ஒரு குறிப்பிட்ட நபர்களை பற்றி ஏதோ ஒரு அரசியலுக்குள்ள வரவிருந்த அல்லது வந்திருக்கிற ஒரு நடிகரை பற்றி பேசுறது, அல்லது உங்களை எதிர்த்து பேசிய ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவரை பத்தி நீங்க பேசுறது, இன்னொரு அரசியல் கட்சியை பேசுறது, இன்னொரு அரசியல் கட்சியை பேசுறது, இது வந்து நீங்க என்ன விமர்சகரா? ஒவ்வொரு கட்சியும் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்காகவா நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? நீங்க ஏன் அரசியலுக்கு வந்தீங்க? உங்களுக்கு என்ன அரசியல்ல வருவதற்கான ஆர்வம் என்ன? எதை கண்டு எந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு அறச்சீற்றம் வந்தது? இப்ப நான் ஏன் அரசியலுக்கு வந்தேன்னா என்னால ஆயிரம் விஷயம் சொல்ல முடியும். நான் ஒரு வெளிநாட்டுல வாழ்ந்திருக்கேன், ஒரு ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கேன். அது மாதிரி என்னோட நாடு இல்லையேங்கிற ஒரு வருத்தத்துல வந்திருக்கோம். லஞ்சம் ஊழலும் இங்க கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல வந்திருக்கோம். பெண்கள் அங்க சுதந்திரமா எல்லா நேரமும் போறாங்க, இங்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே பயந்து நடுங்குறோங்கிற ஒரு ஆதங்கம் எங்களுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பல விஷயங்களை பார்த்து நொந்து போய் அதை சரி செய்யணும், எப்படியாவது நம்மளும் ஒரு பீத பார்ட்டா இருக்கணுங்கிறதுனால அரசியலுக்கு வந்திருக்கோம். அதை சரி செய்வதற்கான தீர்வுகளையும் நாங்க கொண்டு போறோம். ஒரு நீர் மேலாண்மை குறித்து பேசினாரா? ஒரு விவசாயத்தை எப்படி வந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியுங்கிறத பத்தி பேசினாரா? பெண்கள் பாதுகாப்புன்னு மொட்டையா பேசினா பத்தாது, அந்த பெண்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய இருக்கிறாருங்கிறத குறித்து பேசினாரா? சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்குன்னு சொன்னா பத்தாது. அப்ப இண்டிபெண்டன்சி இல்லாம ஒரு காவல்துறை செயல்பட்டு இருக்கு, காவல்துறைக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, காவல்துறை தனியா செயல்படும் வகையில் அரசுக்கு அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுப்போங்கிற ஒரு தீர்வை சொன்னாரா? இதுதான் அரசியல். இந்த அரசியலை மையப்படுத்தி பேசாம எனக்கெல்லாம் வருத்தமா இருக்கு, உண்மையிலேயே சொல்றேன். அந்த அளவுக்கு கோபம் வருது. என்ன அரசியல் பேசுறீங்க? ஒரு ஒரு கட்சி முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக அவங்க எவ்வளவோ நல திட்டங்களை செய்திருக்கிறாங்க, எவ்வளவோ நல்லது செய்திருக்கிறாங்க. நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு அரசியல் கட்சியையே நீங்க எடுத்துக்கிற மாதிரி எப்படி அந்த தலைவர்கள் வேணுமா, அந்த தலைவரோட புகைப்படங்கள் வேணுமா? ஆனா இவங்களுக்கு இவங்க அரசியல் கட்சியா, இவங்களோட பிரதான எதிரி திமுகவா? ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் படத்தை வச்சுதான் இவரு இவர் ஃபேம் தேடிக்கு வரோம். என்ன விதத்துல நியாயம் அது? திமுக யாரால் உருவாக்கப்பட்ட கட்சி?
கண்டிப்பா எம்ஜிஆர் உருவாக்கம்.
அடிப்படை அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது.
இல்ல எம்ஜிஆரே தானே அவர் வேணும்னு சொல்றாரு.
அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல லாஜிக் அடிப்படையே அங்க வந்து தவறுதலா இருக்கு.
ம்
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, எதுக்காக வரீங்கிற இடமே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை உருவாக்குது. இப்ப நான் நான் அரசியலுக்கு வரும்போது நான் இருந்த கோபமும் அறச்சீற்றமும் இருந்ததுங்க. அப்படியே மெல்ல மெல்ல வருடங்களாக, நீங்க சொன்ன மாதிரி வருடங்களாக ஆக நம்ம வந்து மக்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிறோம். அப்ப அதிகாரத்தை நோக்கி ஒரு பயணம் தேவைப்படுது.
ம்
அப்ப அந்த பயணம் தேவைப்படும் போது எந்த கட்சி ஓரளவுக்கு மக்களுக்கு ஆஹ் அதிகமான நன்மைகளை செய்திருக்கிறாங்கன்னு ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது நான் எந்த கட்சியை இப்ப வந்து நான் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய விளக்கம் இருக்குன்ட்டு. அது மக்களுக்காக தான், எனக்காக இல்ல, என்னுடைய நலனுக்காக இல்ல, மக்கள் நலனுக்காக. ஏன்னா மக்கள் நலனுக்காக ஒருத்தவங்க அரசியலுக்குள்ள வந்தா எந்தெந்த சூழ்நிலை எந்த முடிவெடுத்தாலும் அது மக்கள் நலனுக்காக தான் இருக்குங்கிறது என்ன என்ன போன்றவர்களோட அது அதுதான் எங்களோட மைண்ட்ல இருக்கு. இப்ப நான் எனக்குன்னு ஒரு முடிவெடுக்கணும்னா நான் எந்த கட்சியில வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம்.
நிச்சயமா
எனக்குன்னு ஒரு எம்எல்ஏ சீட்டு நிச்சயமா கொடுப்பாங்க, அது எந்த கட்சியில வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம். ஆனா எனக்காக இல்லாம நானும் பல தலைவர்களை உருவாக்க வேண்டும்ங்கிற நோக்கத்துல ஒரு சாமானியரால ஒரு கட்சி தொடங்க முடியும், அந்த கட்சியை ரன் பண்ண முடியுங்கிற அடிப்படையில ஏழாவது ஆண்டு அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தொடங்கி ஏழு ஆண்டுகளாக ரன் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை சந்திச்சிருக்கோம், இருபத்தோரு பேரை களம் காண வச்சிருக்கோம் சிலிண்டர் சின்னத்துல. அப்ப எங்களுடைய எங்களுக்கு வந்து ஆஹ் பெரிய புகழ் கிடையாது, ஏன்னா நடிகை கிடையாது, நான் யார் வீட்டு வாரிசும் கிடையாது. ஒரு பின்புலம் இல்லாம நாம வந்து அரசியல்ல எப்படி நிக்கிறதுங்கிறத நான் வந்து வெளிப்படுத்துறேன். என்னுடைய வரலாறு வந்து கண்டிப்பாக அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு ஒரு புத்தகமாக வெளியிடப்படும். நானே எழுதிட்டு போவேன். அந்த அந்த வரலாறு வெற்றியாக முடிவு வெற்றியாகவும் இருக்கலாம், தோல்வியாகவும் இருக்கலாம். ஆனா அதுல மக்களுக்காக நான் என்னென்னலாம் செய்ய நினைச்சேன், எப்படி செய்ய நினைச்சேன், அதை என்னால செய்ய முடிஞ்சுதா முடியலையாங்கிறது தான் கேள்வி. நான் அந்த பாதையில போயிட்டு இருக்கேன். இப்ப நான் அதிகாரத்தை நோக்கி பயணம் செய்வது கூட எப்படியாவது நம்மளால நாலு விஷயத்த மாத்தி அமைக்கணும்னா அதிகாரம் தேவைப்படுது. அதிகாரத்தை நோக்கி நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா இவர்கள் எல்லாம் தன்னை ஒரு கற்பனையில ஒரு நாடகம் மாதிரி சினிமா மாதிரி நான் ஒரு சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிஎம் நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு வரட்டும் தாராளமா. ஆனா நீங்க என்ன தகுதி இருக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க? நீங்க வந்து இங்கிலீஷ்ல இடையில பேசுறதுனால ஒரு தலைவர் ஆயிடுவீங்களா? கிண்டல் பண்றதுனால தலைவர் ஆயிடுவீங்களா? கெட்ட வார்த்தை பேசுறதுனால தலைவர் ஆயிடுவீங்களா? அது என்ன பழக்கம்? அது என்ன பழக்கங்கிற கெட்ட வார்த்தை பேசிதான் மேடையில பிரபலமாகணுங்கிறதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா?
திமுக தான் வந்து அவருடைய எதிரின்னு சொன்னாரு, அதனால அவங்கள பார்த்து கத்துக்கிட்டாரு.
யாரை பார்த்து கத்துக்கிட்டாருன்னு தெரியல. எனக்கு முழுக்க முழுக்க டோட்டலி டிசப்பாயிண்டட், டோட்டல் டிசப்பாயிண்டட்.
ம்
உங்களுக்கு ஸ்கிரிப்ட் யார் எழுதி கொடுக்குறா? உங்களுக்கு யார் அரசியல் ட்ரெயினர்? ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்க நினைக்கலாம் எப்பவுமே சிகரெட்டுக்கு எதிராக ராஜேஸ்வரி பிரியா விஜய்க்கு எதிரின்னு. இல்லவே இல்லைங்க, நான் யாருக்குமே எதிரி இல்லை. மக்கள் நலன் மீது அக்கறை கொண்ட ஒரு நபர், அவ்வளவுதான். அடுத்த தலைமுறை அந்த இளைஞர்களோ அந்த மாணவர்களோ சின்ன சின்ன பசங்களோ சிகரெட் குடிச்சிட கூடாதுங்கிறதுக்காக எதிர்த்து நின்னே தவிர எனக்கு எந்த விதமான யாருமே எதிரி கிடையாது. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், நல்லது செய்யலாம், நல்லது சொல்லலாம், சமூகத்துல ஒரு மாற்றம் வந்தா வரட்டும்னு நினைக்கக்கூடிய ஆள் நானும் ஒருத்தி தான். ஆனா நேற்று மாநாடு அந்த நடந்த விதம்லாம் பார்க்கும்போது ஐயோ, நானும் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன் தான். ஆனா பாவம் அவங்க மக்கள் வந்து இங்கிலீஷ் பேசுறவங்களை எல்லாம் தான் பெரிய ஆள் நினைக்க கூடாது இல்ல, தமிழுக்கு மதிப்பு இருக்குல்ல, அதனால நம்ம தமிழ்லயே நம்ம கருத்தை சொல்லுவோம்.
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து பாமகவினுடைய நிலை எப்படி இருக்கு? இதற்கு முன்னாடி நீங்க இருக்கும் பொழுது அதனுடைய கட்சியினுடைய பலம் வேறு. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன விஷயமாக வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சு இன்னைக்கு பூதாகரமாக ஒரு பிரச்சனை பாமகவில் உட்கட்சி பூசலை தாண்டியும் வந்து கட்சி வந்து பிளவுவாத கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு பொறுப்பு கொடுத்திருக்காங்க ராமதாஸ் ஐயா அவர்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கா, இல்ல எந்த நிலைக்கு மாம்பழம் செல்லும் நினைக்கிறீங்க?
இல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போலங்க, உருவாக்கியவர் நிறுவனர், அவருக்கு அவர் தான் முடிவெடுக்கிறதுக்கு முதன்மையானவர். அவர் என்ன சொல்றாரோ அதன் அடிப்படையில இயக்கமா போயிட்டு இயங்கிட்டு இருந்தா அது அதோட பாதையில போகும். அந்த பாதையில குளறுபடிகள் வரும்போது, இந்த ரூல்ஸ்ல குளறுபடி வரும்போது எல்லாமே பிரேக் ஆகும். சிம்பிள். அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த ரூல்ஸ்ல நம்ம அந்த ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அங்கேருந்து வெளில வரேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அங்கேருந்து வெளியில வரும்போது அதோட அடுத்தடுத்த நடக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் அதை சார்ந்து இருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் மகனா இருந்தானே மகளா இருந்தானே அப்படிங்கிற அடிப்படையில அவர் எடுத்துட்டு போகலாம். இதுல இதுல எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் தான் பாவம், கட்சி தொண்டர்கள் தான் பாவம்.
ம்
ப பல காலமாக அந்த கட்சியில பயணம் செய்து குடும்பத்துல நல்லது கெட்டது கூட கலந்துக்க முடியாம என்னிடமே சொல்லியிருக்காங்க சில பெண்மணிகள், அவருடைய மகள் பூ பெய்தும் போது கூட சிறையில இருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த முக்கியமான நாள்ல கூட நான் வந்து என்னோட குழந்தையோட இருக்க முடியாத சூழ்நிலாம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய சட்ட போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் அதெல்லாம் பண்ணும்போது அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். அதுல தலைவர் ஸ்கோர் பண்ணுவாங்க, ஆனா அந்த தொண்டர்கள் தான் உண்மையானவங்க.
ம்
அதனால அந்த அந்த தொண்டர்களோட நிலை இப்படி ஒரு குளறுபடி வரும்போது, இப்படி ஒரு பிளவு வரும்போது அவர்கள் யார் பக்கம் போய் நின்னாலும் நாளைக்கு அவங்க ஒண்ணு கூடிட்டாங்கன்னா அவங்களுக்கே அது ஆபத்தாயிடும்.
நிச்சயமா.
நாளைக்கு இவங்க இவங்களோட போனாலு, நாளைக்கு அவங்க அவங்களோட போனாலு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரையை குத்தி அவங்கள வந்து வேறு விதமாக அரசியல்ல கொண்டுட்டு போயிடுவாங்க. என்ன செய்வது செய்வதறியாமல் இருக்காங்க.
இன்னைக்கு பாமக வந்து திமுகவோட கூட்டணி அமைக்க போகுது அப்படிங்கிற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. இப்ப அன்புமணி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைப்பதாக வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இது வந்து கட்சி இரு இரு இரட்டை கட்சியாக வந்து பிளவுவாதம் ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல இந்த கூட்டணியோட வந்து சமரசம் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எனக்கு தெரிஞ்சு கூட்டணி லெவலுக்கு இன்னும் போகல, எல்லாம் அவங்கவுங்க பேசிக்கிறது தான், அதுக்கு உள்ளாக ஒரு முடிவு வரும் அப்படிங்கிறது தான்.
உம்
ஏன்னா இப்போ இந்த பக்கம் திமுகவோட விசிகா இருக்கும்போது இவங்க திமுகவோட கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகம்தான். அதனால அதே மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணிக்கு வராரா, அந்த பழைய கூட்டணி எம்பி எலெக்ஷன் இந்த கூட்டணியை தொடர்றாரா, இல் அல்லது வேறு ஏதாவது புதிய கட்சிகளோட கூட்டணிக்கு ஏன்னா அவங்களோட முடிவுங்கிறது பாத்தீங்கன்னா கடைசி நாள் எடுக்கப்படக்கூடியதுதான்.
ம்.
அவங்கன்னு மட்டும் இல்ல, நிறைய அரசியல் கட்சிகள் வந்து ஒரு ரெண்டே நாள்ல முடிவெடுப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஏழு மாதம் இருக்கு, அதுக்குள்ளெல்லாம் முடிவெடுத்துட்டு யாரும் செயல்பட மாட்டாங்க. அதனால என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு வந்து அவர்கள் ஒற்றுமையாக இருந்தாதான் எந்த கூட்டணியுமே அவங்கள அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. எங்க போனாலுமே, இப்ப நீங்க எந்த கட்சிக்கு போனாலும், இப்ப அதிமுகவோட கூட்டணிக்கு போறேன்னு சொன்னாலும் நீங்க ஒற்றுமையாயிட்டு வாங்க, அப்பதான் உங்க ஓட்டு வந்து சிந்தாம சதறாம கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
அதே தான் திமுகவும் சொல்லும், அதே தான் பாஜகவும் சொல்லும்.
ம்.
அப்ப அவங்க பிரிஞ்சிருந்தா யூஸ்லெஸ் தான்.
இப்போ திமுக அதாவது ஸ்டாலினை போல் எனக்கு ஒரு மகன் இல்லை அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார், ராமதாஸ் ஐயா சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை பார்க்கும் பொழுது வந்து ஸ்டாலினுடைய ஆட்சி பரவாயில்ல, அந்த கூட்டணியோட இணைஞ்சிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் வந்து பரவிட்டு இருக்கு. ஐயாவுடைய முடிவு, ஏன்னா அவரோடவே பயணிச்ச ஒரு நிர்வாகி நீங்க, ஒரு மூத்த அரசியல்வாதியும், இதை எப்படி நீங்க வந்து பாக்குறீங்க? இத ஐயாவுடைய முடிவு என்னவாக இருக்கும்?
இல்ல, அவரு இது மாதிரி மகன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்குள்ள பல அரசியல் கருத்துக்கள் இருக்குங்க.
ம்.
ஏன்னா திரு கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கட்சிக்குள்ள இது மாதிரியான ஒரு ஒரு நிலை ஏற்படலை திமுகவுல. அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தான் தான் தலைவரா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டவர் அவரு.
அதே போல ஐயா இருக்க விரும்புறாரா?
அதே மாதிரி இருக்க விரும்பல அவரு. ஆக்சுவலா அவர் வாய்ப்பு கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தலைங்கிறத தான் அவர் வெளிப்படுத்தாரு. இத்தனை நாளா நீங்க தூங்கிட்டு இப்ப எங்க நடைப்பயணம் போறீங்க?
ம்.
இப்ப அவரு அவர் எப்பவுமே என்னட்ட கூட சொல்லுவாரு, இவங்களோட சுறுசுறுப்புக்கு நீங்க யாருமே வேலை பார்க்க மாட்டீங்க. என்னை பார்த்து சொல்லுவாரு.
ம்.
நான் மாநில இளைஞரணி செயலாளர், நான் மகளிரணி எல்லாம் கிடையாது. அப்ப இளைஞரணி செயலாளராக இருக்கும்போது ராஜேஸ்வரியோட சுறுசுறுப்புக்கு நீங்க எல்லாம் இல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, ராஜேஸ்வரி பிரியாவுக்கு தனி மேடைகளை போட்டு கொடுத்துருங்க, தனித்தனியா மேடை போட்டுருங்க, நாங்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கான மேடையை போட்டு கொடுங்கன்னு. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு என்னுடைய ஃபாஸ்ட் வேகமாக செயல்படுற ஒரு விதம் வந்து பிடிச்சிருந்தது.
ம்.
இப்ப அதன் அடிப்படையில உழைக்கிறவங்களையும் ரொம்பவே கட்சிக்கு டெடிகேட்டிவா இருக்கவங்களுக்கும் அவ அவருக்கு ஒரு பிரியம் இருக்கும், அன்பு இருக்கும். அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா வெளிப்படையாக ஒருத்தர் வந்து பாராட்டுவார். என்னம்மா அனல் தெரிக்குது, வெடிகுண்டு மாதிரி வெடிக்கிற கைத்தட்டே நிப்பாட்டலம்மா அப்படிம்பாரு.
<laughs>
ஒரு ஒரு பொதுக்கூட்டம் முடிஞ்சு மறுநாள் அலைபேசியில அழைத்து சொல்லுவார், உங்க பேரை சொன்னோன்னா என்னம்மா பத்து நிமிஷம் கை தட்டிக்கிட்டே இருக்கானுங்க இளைஞர்கள்லாம் அப்படின்னு சொல்லுவார்.
ம். <laughs> கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. இது இதுதான் வந்து ஒரு எங்கேயுமே சரி, ஒரு எந்த இடத்துலயுமே வந்து ஒரு தட்டி கொடுத்து அவங்கள பத்தி வந்து ஒரு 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 விஷயத்தை எடுத்து அது புகழ்ந்துன்னு சொல்ல முடியாது, அவர்களை குறித்து பேசினாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல, அதாவது அந்த தலைமை பண்பு.
ம். நிச்சயமா.
அப்ப அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல அரசியல்வாதி திரு ராமதாஸ் ஐயா அவர்கள். அவருக்கு எப்படி இருக்கணும், எப்படி மக்களை அணுகணும், எப்படி மக்கள்கிட்ட போய் சேரணும், எப்படி உழைக்கணும், ஏன்னா சுயம்புவா வந்ததுனால இப்ப என்ன மாதிரி இப்ப நான் வந்து ஒரு பேஸ் கிரியேட் பண்றேன். இன்னைக்கு நான் எல்லா மாவட்ட நிர்வாகிகள் போட்டுட்டேன்.
ம்
இப்ப இந்த நிர்வாகிகள் போடுவதற்கு முன்னால் நான் எவ்வளவு சிரமப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
அதனால ஒவ்வொருத்தருக்குமே அந்த ஒரு உருவாக்கியவர்களுக்குன்னு ஒரு சில விஷயம் இருக்கும். அப்ப அதை உருவாக்கி சுலபமா கொடுத்துட்ட பிறகு அவங்க அதை இன்னும் டெவலப் பண்ணணும். அவங்க என்ன நினைச்சு கொடுப்பாங்க, இது இன்னும் பெரிய லெவல்ல, அது மகனாக இருக்கட்டும் வேறு ஒரு நபராக இருக்கட்டும், அதை எடுத்துட்டு வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட தான் கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா.
எங்கேயோ அந்த இடத்துல அதுல ஏதாவது ஒரு பிழை இருந்திருக்கலாம். அதனால இவர் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள டெவலப் பண்ண வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறதுனால தப்பு இல்லை. அதுல வந்து ஈகோ பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு அதிமுகவினுடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணம் ஒரு நல்லா இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸ் இடையில வர்றது, இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பத்து தோல்வி பழனிசாமி பேசுறது எல்லாமே வந்து பொய் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம், அதாவது தோல்விகளை கண்டு திரும்பவும் மீட்டு எடுக்குமா அதிமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா மக்கள் கிட்ட, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, தோல்வி அரசியல் தேர்தல்ல தோல்விங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே உள்ளதுதாங்க.
இல்ல தொடர்ந்து அந்த தோல்விகள் இருந்தது இல்லையா?
ஏன் திமுகவுக்கு தொடர் தோல்வி இல்லையா? அதெல்லாம் தொடர் தோல்விங்கிறதெல்லாம் கிடையாது.
உம்
வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குதான். நீங்க என்ன சொன்னாங்க, மாஸ் லீடர் இல்ல, அதனால நிச்சயமா வந்து அதிமுக வந்து ரொம்பவே குறைந்த தொகுதிகள் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க.
உம்
அப்பவே அவங்க அறுபத்தேழு தொகுதி அசால்ட்டா ஜெயிச்சாங்க. அதன் பிறகு இப்ப எம்பி எலெக்ஷன் எடுத்துக்கிட்டா கூட எந்த கூட்டணியும் இல்லாம, அதாவது எந்த நேஷனல் பார்ட்டியோடையும் கூட்டணியை வைக்காம கூட அவங்க நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருந்தாங்க. போன வாட்டியை விட ஒரு சத ஒன்றரை சதவீதம் வாக்கு அதிகமாக பெற்றிருந்தாங்க. அப்ப அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது நல்லாதான், நான் குறையவே இல்லை.
குறையல. உம்
இதுதான் வெற்றி தோல்வியை தாண்டி நுணுக்கமாக பாக்குறோம்ல, அப்படி பார்க்கும்போது அவர்கள் வந்து முன்னேற்ற பாதையில தான் போயிட்டு இருக்காங்க. இப்ப அதுல இன்னும் அடிஷ்னலா இன்னும் கூடுதலாக இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற ஒரு எழுச்சி பயணம் வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியான பிரச்சனைகளை அங்கங்க அணுகி, இப்ப இந்த பகுதியில இந்த பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கான தீர்வோட பேச ஆரம்பிச்சுட்டாரு. அதுதான் ஒரு நல்ல அரசியல். இப்ப நான் சொல்ல வந்தேன், நான் ஃபர்ஸ்ட் நான் விஜய் அவர்கள்ட்ட சொன்னேன், அதுக்கும் இதுக்கும் உள்ளதை சொல்றேன்.
உம்
இப்ப மதுரையே மாநாடு போட்டா மதுரையை சுற்றி உள்ள பகுதியுடைய பிரச்சனைகளை பேசியிருக்கலாம். மக்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்களையும் அரசுனால என்னென்ன செய்ய முடியாம நிப்பாட்டி வச்சிருக்க திட்டங்களை பத்தியும் இதெல்லாம் ஏன் செய்யலன்னு இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்றேன். இப்ப அதை வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சரியாக செய்யறாரு. இதெல்லாம் நாங்க செஞ்சோம், இவங்க ஆட்சிக்கு வந்து செய்யல, இப்ப நெசவாளர்கள் அவஸ்தைப்படுறாங்களா, அவங்களுக்கு நாங்க இதை செய்வோம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறை வாரியாகவும் அங்க என்ன பிரச்சனை, தொழிலாளர்கள் சிறு குறு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கா, அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம், மின் கட்டணத்துல என்ன பண்ணுவோம், இந்த தீர்வை நோக்கி அவர் அந்தந்த தொகுதியில பேசுறதுனால மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ஒரு எப்படி இம்பாக்டை உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு.
ம்
தன்னிச்சையாகவே அவருக்கு அவரோட வளர்ச்சிங்கிறது இந்த பயணத்தினால அதிகமாகிக்கிட்டே போகுது. கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி வருவதற்கான பாதை வகுத்து செயல்படுறதா தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ லோக்சபால அமித்ஷா அவர்கள் ஒரு மூன்று மசோதாக்களை கொண்டு வந்தாங்க. அதுல முக்கியமாக அந்த குற்றம் சாட்டப்பட்ட வந்து யாராக அமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, இந்த மசோதா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து கொடுமையான ஒரு சட்டம் அப்படிங்கிறதையும் அந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமா அவருடைய கருத்துக்களையும் குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாரு. இந்த மசோதா சரியானது தானா, இல்ல ஏன் திமுக எம்பிக்கள் மட்டும் ஏன் இதுக்கு வந்து இவ்வளவு ச கோவப்படுறாங்க, ரகலை செய்யறாங்க?
அது சரியானது தாங்க.
உம்
நம்ம அடுத்த தலைமுறைக்கான அரசியலை நோக்கி போகும்போது குற்றச்செயல்களில் ஈடுபடுறவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நானும் சொல்வேன். இன்னைக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலங்க எம்பி எம்பிக்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தொம்போதுலேருந்து எண்பத்தி ரெண்டு சதவீதம் குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அட்லீஸ்ட் ஒரு கேஸ்னாவது அவங்க மேல இருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க தான் இன்னைக்கு இருக்காங்க.
நிச்சயமா
இது எல்லா இடத்துலையுமே உள்ள எதை இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஆனாலும் இந்த லிஸ்ட்டுங்கிறது கான்ஸ்டன்டாகவே இருந்துட்டு இருக்கு. அறுபது சதவீதத்துக்கு மேலே எழுபது சதவீதத்துக்கு மேலேன்னு இது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுதே தவிர இது குறையலை. அதனால ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க ஒரு கிளியர் மைண்டாக இருக்கணும், ஒரு நல்லவர்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து பதவி தேவையில்லை. இது நல்ல ச நல்ல மசோதாவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது இன்னும் கொண்டு வரதுக்கு எவ்வளோ காலம் எடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம் தான். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், தகுதியானவர்கள் அரசியலுக்கு வரணும்னு விரும்புகிற ஆட்கள் தானே. இப்போ தகுதியானவர்கள் அப்படிங்கிறதுல தகுதிங்கிறதுல முக்கியமான தகுதி குற்றச்செயல்களில் ஈடுபடாதவர்கள் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தகுதி தானே.
கண்டிப்பா.
அந்த தகுதியின் அடிப்படையில் மிகச் சரியானதாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ திமுக நான் முதல்வர் ஆனதுக்கு ஒரு பலனை, அதாவது மக்களுக்கு தேவையானதை என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டேன், இப்பதான் நான் பெருமைப்படுறேன்னு வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இவர்களுடைய ஆட்சிகள், அதாவது நீங்க பாமகவில் இருந்ததும் சரி, இப்போ வந்து இந்த ஒன்பது ஆண்டுகள் தனியாக கட்சி ஆரம்பிச்சு நீங்க சிறப்பாக ஒரு பெண்மணியாக செயல்படுறீங்க. இப்ப ஸ்டாலின் இப்ப இந்த முதல் பலத்தை வந்து நிரூபித்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க இத? இந்த ஆட்சி சரியானதா இருக்கா? மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்களா?
இல்லை சரியானதா இருக்கா இல்லைங்கிறதுக்கே நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி இருக்குல்ல, பயந்து நடுங்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த மசோதா வரக்கூடாது, இந்த சட்ட மசோதா வரக்கூடாது, ஒரு மாசம் சிறையில இருந்தா இது கொடுஞ்சட்டம்லாம் சொல்றாங்க.
உம் ஆமா, கொடுஞ்சட்டம். உம்
அப்பவே என்னன்னா அவர்கள் எல்லாருமே குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அப்படிங்கிறத தான் அது எடுத்துரைக்குது. அவருடைய பயம் அப்படிங்கிறது எங்களை ஐயோ இது எங்களுக்கு சரிப்பட்டே வராதே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. இந்த ஆட்சியில நிறைய நிறைய பாத்தீங்கன்னா அந்த குடும்ப அரசியலுடைய ஈடுபாடு அதிகமானதுனால சாமானியர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவர்களுடைய அதிகாரத்தை மீறி அதிகார மமதை, அதிகார துஷ்பிரயோகம் இதெல்லாம் அதிகமானதுனாலதான் இன்னைக்கு சட்ட ஒழுங்கும் சரியில்லை.
உம்
இன்னைக்கு காவல்துறையை வந்து தனித்து செயல்பட விடலை, அங்கங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸே பயன்படுத்துறாங்க. யார் வந்து கேஸ் கொடுத்தா அதை எடுக்கணும், அதுல எஃப்ஐஆர் போடலாமா போடக்கூடாதாங்கிறத கூட அங்க உள்ள மாவட்ட நிர்வாகி திமுகல உள்ளவங்க தான் முடிவெடுப்பாங்கன்னா அப்புறம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்?
கண்டிப்பா.
ஒரு ப இப்போ வந்து பட்டியலின பெண்கள்லாம் நிறைய பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, பாலியல் கொடுமைகள் நிறைய நடக்குது. ஆனா அதை வந்து ஒரு புகாரா கொடுக்க வரும்போது அதை வ வழக்காக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு இடம் அங்க இல்ல. பஞ்சாயத்து பேசி அனுப்புறாங்க, நீ போமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேயே அங்க பஞ்சாயத்து பேசி அனுப்பக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு.
ம்.
அப்ப அவர்களால நல்ல ஆட்சி கொடுக்க முடியல, கொடுக்கவும் முடியாது. நிறைவான ஆட்சி கொடுத்துட்டோம்னு சொல்லி அவங்களை சுத்தி உள்ள நாலு பேர் சொல்றதை மட்டும் நம்பி சொல்ல முடியாது. நீங்க களத்துக்கு வந்து உங்க கட்சிக்காரவங்க ஏற்பாடு செய்கிற கூட்டத்தை தவிர்த்து பொதுமக்களிடம் வந்து நீங்க பேசணும்.
கண்டிப்பா.
உங்க கட்சிக்காரவங்க ஏற்பாடு பண்ற கூட்டத்துல உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. அவங்க ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்றதை மட்டும் கேட்டு நீங்க நம்ம நல்லா ஆட்சி கொடுத்துட்டோம்னு நினைக்க கூடாது. நீங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் உங்களுடன் ஸ்டாலின் அவங்க குறைய தீக்கிறேன் குறைய தீக்கிறேன்னு இந்த லாஸ்ட் ஆறு மாசத்துல வந்து நின்னுட்டு பேசுறீங்க. இந்த நாலு வருஷமா எங்க போனீங்க, என்ன பண்ணீங்க, என்ன குறைய தீர்த்தீங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அணுகுனீங்க, இதெல்லாம் இருக்குல்ல. இன்னும் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து சிரமப்பட்டப்ப கூட நீங்க நடத்தின விதம்,
நிச்சயமா
நீங்க நடத்திய விதம்னு இருக்குல்ல.
அது இன்னும் கேள்விக்குறியாதான் இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு வந்து பெண்களை எல்லாம் வந்து அடித்து காவல்துறை வந்து அழைச்சிட்டு போகணும் என்ன அவசியம் இருக்கு?
ம். கண்டிப்பா.
நீங்களே வழக்கு போட வச்சீங்க, உங்க திமுக நிர்வாகியே விட்டு வழக்கு போட வச்சு அவர்களையே வச்சு நீங்க அந்த நீதிமன்றத்துல அந்த ஆணையை வாங்கி அவங்கள வந்து மனிதர்களாக கூட கருதாம நீங்க எவ்வளவு இழிவுபடுத்துனீங்கிறதையும் மக்கள் பாக்குறாங்க.
ம்.
இல்ல ரொம்பவே குறிப்பாக பார்க்க போனா பட்டியலின மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில.
ம்.
இந்த சமூக நீதி அப்படின்னு பேசக்கூடிய மாடல் இருக்கு பாருங்க, அந்த இடம் ரொம்ப மிக மோசமா அந்த வார்த்தைக்கே என்ன அர்த்தம்னு தெரியாம வேங்கைவயல் பிரச்சனையில இருந்து ஆரம்பிச்சு மேடையில எசிதானமான்னு பேசுனதுல இருந்து வரிசையா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அந்த பட்டியலின மக்களை பாதிக்கும் வகையிலேயே தான் இந்த ஆட்சி இருந்திருக்கு.
ம்.
அதனால மிகப்பெரிய தோல்வியை தழுவ போறாங்க. திமுகவுடைய தோல்வி இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.